ஓம் ஸ்ரீ குருபயோ நம. நீம் கரோலி பாபா திருவடிகள் போற்றி போற்றி. எம் குருநாதர் pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு வணக்கம். என் பெயர் ரேவதி. நான் பூந்தமல்லியில் இருக்கிறேன். நான் வந்து சொந்தமாக தொழில் வந்துட்டு ஒரு 8 ஆண்டுகளாக நடத்திகிட்ருக்கோம், நானும் என்னோடய கணவரும். ஆனால் தொழில் வந்துட்டு அந்த அளவுக்கு வந்துட்டு லாபம் எனக்கு தருதுன்னா அது தரலை. நாங்கள் அதை பற்றி தொழில் என்ன பண்ணலாம், அதை வந்துட்டு மேற்கொண்டு நடத்தலாமா வேணாமான்னுட்டு பல ஜோசியக்காரங்க கிட்ட எங்களோட ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் கேட்போம். கேட்டால் வந்துட்டு சொல்லுவாங்க, அதன்படி நடப்போம். ஆனால் அது வந்துட்டு எனக்கு இது வரைக்குமே எனக்கு எந்த ஒரு பலனும் எனக்கு தரலை. அதனால் வந்துட்டு ஒரு நண்பர் மூலயமா வந்துட்டு இதை நான் வந்துட்டு அவங்கக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். இந்த மாதிரி வந்துட்டு எனக்கு தொழில் இந்த மாதிரி நடக்கலை, செய்யலை அப்படின்ட்டு. அவர் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ALP ஒரு ஜோதி அஸ்ட்ராலஜி வந்துட்டு ஐயா வந்து எடுத்துகிட்ருக்காங்க, நீங்கள் வந்துட்டு ஏன் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு நீங்கள் படிக்கக்கூடாது, உங்கள் ஜாதகத்தை நீங்களே கணிச்சிக்க கூடாது அப்படின்ட்டு கேட்டார். அவர் மூலியமாக எனக்கு அந்த ALP ஜோதிடம் பற்றி தெரிய வந்துச்சு. அதை வந்து நான் யூடியூப்பில் வந்துட்டு அனலைஸ் பண்ணி பார்த்தேன். ஐயாவோட வீடியோஸு, அவரோட ஸ்பீச்சு, பிஹைண்ட் வுட்ஸில் அவரோட ஸ்பீச்சு எல்லாமே நான் வந்துட்டு கேட்டேன். நான் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நான் அந்த ALPயில் வந்துட்டு இந்த பிரபஞ்சத்தோட அனுகிரகத்தோட நான் வந்துட்டு இந்த ALP ஜோதிடத்தில் நான் சேர்ந்தேன். நான் சேர்ந்த உடனே வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் தான் வந்துட்டு வகுப்புன்னு தொடங்கியிருக்காங்க அப்படின்ட்டு சொன்னாங்க. அதுவே எனக்கு பல காலம் வந்துட்டு இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கிறது வந்துட்டு ஒரு கனவாகவே இருந்துச்சு. எந்திரிக்கணும் எந்திரிக்கணும் அப்படின்னு நினைப்பேனே தவிர ஆனால் எந்திரிக்க முடியாது. அது வந்துட்டு சில அப்படியே தடங்களாகவே வரும் எனக்கு. ஆனால் எந்திரிக்க முடியாது. மனசு மட்டும் சொல்லும் எந்திரிக்கணும் அப்படின்ட்டு, ஆனால் எந்திரிக்க முடியாது. இந்த வகுப்பில் சேர்ந்த பிறகு எனக்கு இந்த பிரபஞ்சம் வந்துட்டு நீ நினச்சது நடக்குது அப்படின்ற மாதிரி 4 மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு விளக்கு ஏற்றிட்டு உட்காரும் போது அவ்வளோ மனசு திருப்தியாக இருக்கும் எனக்கு. அதே மாதிரி வகுப்பு வந்துட்டு முதல் நாள் வகுப்பில் இருந்தே சாந்தி தேவி அம்மாவோட வகுப்பு, பஞ்சாங்க வகுப்பு. அந்த வகுப்பில் வந்துட்டு அம்மா வந்து அவ்வளோ தெளிவாக பஞ்சாங்கம்னா என்ன, அதில் என்ன இருக்குது, எதை படிக்கணும், அதே மாதிரி எந்த வார்த்தைங்களை யூஸ் பண்ணணும், எது பண்ணக்கூடாது, எல்லார்கிட்டையும் எப்படி நடந்துக்கணும், தன்னை அறிதல் எப்படி, பொறுமைனா என்ன, சகிப்புத்தன்மைனா என்னன்னுட்டு அம்மா வந்துட்டு சொன்னாங்க. அதே மாதிரி சாந்தகுமார் ஐயா வந்து அவர் வகுப்பு ஆரம்பித்ததுலேருந்தே ஒரு குழந்தைங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைப்பாங்களோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வார்த்தையும் ஐந்து ஐந்து தடவை அவரே சொல்லி எங்களை சொல்ல வச்சார். அதுவே வந்துட்டு நான் எழுதி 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 அதுவும் 5 டைம்ஸ் இம்போசிஷன் மாதிரி நான் எழுதி எழுதி பார்த்து அந்த புரிதலை நான் எடுத்துக்கிட்டேன் நான். அதே மாதிரி சத்யநாராயணன் சார் காரணத்துவம், அதே மாதிரி காரணத்துவம் வந்துட்டு நானும் அதே பழகி இப்போது ஒரு பாவகத்துக்கு என்ன வந்துட்டு உடல் உறுப்பு, உடல் உறுப்பை பற்றி பேசுகிறதும், அந்த கிரகத்துக்குள்ளே வந்துட்டு தன்மைகள் எல்லாமே வந்துட்டு சத்யநாராயணன் சார் அவ்வளோ தெளிவாக சொல்லி கொடுத்தாங்க. அமுதம்மா பற்றி சொன்னோம்னா குழந்தைங்க எல்கேஜி குழந்தைங்க, ப்ரீகேஜி குழந்தைங்களுக்கு எப்படி சொல்லி தருவாங்களோ, எப்படி அவங்கக்கிட்ட வந்துட்டு பேசுவாங்களோ அதே மாதிரி அம்மா வந்துட்டு பேசுனாங்க எங்ககிட்ட. இதே மாதிரி ஒவ்வொரு டீச்சர்ஸும் வந்துட்டு எங்களை வந்துட்டு அந்த மாதிரி வந்துட்டு கைட் பண்ணி எங்களை வந்துட்டு ஒரு 20 நாளில் தன்னோட ஜாதகத்தை கணிக்கிற அளவுக்கு எங்களை கொண்டு வந்தாங்க. அதுவே எங்களுக்கு பெரிய விஷயமா இருந்தது. நான் ஒரு 4-5 ஜாதகத்தை ஒரு 20 நாளில் நான் கணிச்சு நீங்கள் இப்படி தான் அப்படி தான்னுட்டு நான் வந்துட்டு போட்டு பார்த்ததுல ஒரு 80% வந்து நீங்கள் கரெக்டாக சொல்கிறீங்க அப்படின்ட்டு சொல்கிற அளவுக்கு வந்துட்டு நான் வந்திருக்கிறேன். நான் இன்னும் நான் அட்வான்ஸ் கிளாஸ் படித்தேன்னா முழுமையாக நான் ஜோதிடர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். நான் இப்போ வந்துட்டு எங்கள் தொழிலை பற்றி நான் பேசணுன்னா எங்கள் ஜாதகத்தை படி எந்த மேற்கொண்டு முயற்சி பண்ணலாமா, பணம் வந்துட்டு முதலீடு பண்ணலாமா அப்படின்ட்டு என்னோடய ஜாதகத்தை பற்றி நானே நான் கணிச்சிக்கிட்டேன். என் கணவரோட ஜாதகத்தையும் நான் கணிச்சு பார்த்தேன். நான் இனிமேல் ஒரு காலகட்டம் வரைக்கும் அமைதியாக இருங்கன்ற மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி டெய்லி வந்துட்டு எங்களோட கோச் வந்துட்டு ராஜ் அருளானந்தம் ஐயா அவருங்க தினசரி ஃபோன் பண்ணி, அம்மா நீங்கள் உங்களுக்கு புரிதல் இருக்கா, இந்த வகுப்பில் ஏதாவது கேள்விகள் இருக்கான்னுட்டு அவர் வந்துட்டு தினம் தினம் எனக்கு ஃபோன் பண்ணி பேசுறதும், நானும் அவருக்கு ஜாதகத்தை எழுதி அனுப்பி அவர் வந்துட்டு கரெக்டாக இருக்குன்னு பார்த்து மெசேஜ் பண்ணுறதும் அதே மாதிரி கரெக்டாக இருந்தது. அதாவது ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக கோச் வச்சு அவங்களுக்கு வந்துட்டு பல புரிதலை வந்துட்டு இந்த கிளாஸ் மூலயமா எங்களுக்கு செய்ய வச்சுருக்காரு ஐயா. pothuvudaimoorrthy ஐயாருக்கு ரொம்ப நான் கடமைப்பட்டிருக்கேன். நான் என்னோடய வாழ்க்கையை எப்படி நடத்திட்டு போகுவேன் அப்படின்ற மாதிரி எனக்கு இருந்துச்சு. இப்போ வந்துட்டு அந்த மனசு வந்துட்டு ஒரு இலகுவாக இருக்குது எனக்கு. அதுவே எனக்கு பெரிய திருப்தியாக இருக்குது. இப்போ என்னை போலவே பல மாணவர்கள் வந்துட்டு சேரணும், சேர்ந்து இந்த ALPயில் நிறைய பேர் பயனடையணும். எனக்கு அதுதான் எனக்கு வேணும். என் நண்பர்கள்கிட்டயும் நான் சொல்லியிருக்கிறேன். அவங்க வந்துட்டு எப்படி நீ கரெக்டாக சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அதை படிக்கணுன்ற ஆர்வம் அவங்களுக்கு இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் திரு pothuvudaimoorrthy ஐயா அவர்கள் தான். எனக்கு அவரோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக எனக்கு வேணும். எல்லாரோட ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னோட சிரம் தாழ்ந்த வணக்கம். நீம் கரோலி பாபா திருவடிகள் போற்றி போற்றி.